தேய்பிரை அஷ்டமியை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே சேத்திரபாலபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயத்தில் காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் தேங்காய் பூசணிக்காய் பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு நூற்று கணக்கானோர் வழிபட்டனர் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த சேத்திரபாலபுரத்தில் பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயம் அமைந்துள்ளது நாய் வாகனமின்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் காலபைரவரின் நூற்றி எட்டு நாமாவளியில் சேத்திரபாலாயா போற்றி என்று கூறும் அளவிற்கு புகழ் பெற்றதாகும் பைரவரின் சூழாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்க பெற்றதால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது அர்ஜுனன் வழிபட்டதாக புராணம் கூறும் இந்த கால பைரவர் ஆலயத்தில் தை மாத அஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது பைரவருக்கு சந்தன சாத்தப்பட்டு பால் பன்னீர் இளநீர் குங்குமம் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன தொடர்ந்து திருமணத்தடை தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் தேங்காய் பூசணிக்காய் பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி பதினோரு சுற்றுகள் வலம் வந்து வழிபட்டனர்